முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, vithai payirgalai vithaippatharkku munbaga sollehkudiye Tamil மந்திரங்களை தெரிந்து கொள்வோம். பாதுகாத்தவன் தின்றது போக, கள்வன் தின்றது போக, கண்டவன் தின்றது போக, பச்சை பறவைகள் தின்றது போக, எனக்கும் கொஞ்சம் விளையணும் இறை அருளே என்று சொல்லி விதைக்கக்கூடிய விதை பயிர்களானது நல்ல விளைச்சலை தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, ஆதி பழங்குடி தமிழர்கள் vithai payirgalai vithaippatharkku munbaga மாண்புமிக்க இந்த தமிழ் மந்திரத்தை சொல்லிய பிறகுதான் vithai payirgalai விதைத்தார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நாமும் vithai payirgalai vithaippatharkku munbaga இந்த மாண்புமிக்க தமிழ் மந்திரத்தை சொல்லி விதைகளை விதைத்து நல்ல விளைச்சலை காண்போம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலே இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.